பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். அதுவும் ஒரு வீடு இல்லைங்க, மொத்தம் மூணு வீடு. மூணு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. மூணு வீடையும் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக எலிவேஷன் ஒர்க்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே இருக்குது, எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, பஸ் ஸ்டாப் பேர் என்ன, எந்த ரோட்டுக்கெல்லாம் பக்கமாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது Tirupur Homes யூடியூப் சேனலுக்கு. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதில் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடம். நம்ம ஆல்ரெடி பக்கத்தில் இருந்த ஒரு நாலு வீடு வீடியோ போட்டிருந்தோம், அதெல்லாம் சோல்ட் ஆயிடுச்சுங்க. அது போக இப்போ மூணு வீடு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி, போரு, வீட்டை போர்ட்டிக்கோ ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. படிக்கடி மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான ஒரு டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துருதுங்க இந்த வீட்டில். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க் முதற்கொண்டு பண்ணியிருக்கிறாங்க இந்த வீட்டில். நிலக்கதெல்லாம் உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா நல்லா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஓரளவுக்கு பெரிய ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ்லேருந்து எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டுக்காக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் கிச்சன் ஒர்க்கு எல்லாமே கபோர்டு கூட உங்களுக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. ஒரு மீடியமான பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பதினாறுக்கு எட்டுங்க பெரிய பெட்ரூம், உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி சூப்பரான பிளானில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே கபோர்டு ஒர்க்கெலாம் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் இருந்ததுங்க. வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம், போரு, செங்கல் கட்டடம் தான் அந்த வீடு வந்து உங்களுக்கு. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. திருப்பூர்லேருந்து பல்லடம் போகக்கூடிய ரோட்டில் தெற்குப்பாளையம் பிரிவுக்கு பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் ரெகுலராக பார்க்க முடியும். நம்ம சேனல் பற்றி கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.